உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மிதுன ராசி அன்பர்களுக்கு சனி வக்ர நிலையில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள் ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரைக்குமே இந்த காலகட்டங்கள் இருக்கும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நடக்கக்கூடிய அற்புத மேன்மைகள் என்ன, அதனால் கிடைக்கக்கூடிய மாற்றங்கள் என்னன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். மிதுன ராசி அன்பர்கள் புதன் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்திருக்கிறீங்க. உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய விடாமுயற்சி மட்டுமல்ல, கடின உழைப்பு எப்பவுமே அறிவாற்றல் கொண்டதுன்னு சொல்லலாம். ஏன்னா புதன் புத்திக்கதிபதி. அந்த புத்திக்கதிபதியினுடைய ராசியில் பிறந்த நீங்கள் ரொம்ப அட்வான்டேஜாக யோசிப்பீங்க, டீப்பாக திங்க் பண்ணுவீங்க. ஒரு சில விஷயங்கள் முன்கூட்டியே இது இப்படி தான் இருக்குன்ட்டு யூகிப்பீங்க. இதில் தெய்வ பலம் உங்களுக்கு அதிகமாக உண்டு. ஏன்னா இந்த குரு 7ஆம் வீட்டிற்கு அதிபதி உங்களுக்கு குரு தானே. அப்போது உங்களுக்கு வந்து பின்னாடி நடக்கிறது கூட முன்கூட்டியே சில அறிகுறிகளால் காட்டி கொடுக்கக்கூடிய சில விஷயங்கள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு நடக்கும். அது கனவுகளில் முன்கூட்டி வரும், இல்லை தெய்வ ரீதியில் இந்த சகுனங்கள் ரீதியில் அது உங்களுக்கு காட்டி கொடுக்கும். இப்படி எல்லாமே சில விஷயங்கள் உங்களுக்கு கொடுக்கும். அதே நேரத்தில் ரொம்ப தெய்வ சிந்தனைகள் அதிகம், தெய்வத்திற்குரிய சில விஷயங்களில் நாட்டம் அதிகம். அதற்காக எதையும் இறங்கி டீப்பாக முடிச்சு கொடுப்பீங்க. அப்பேற்பட்ட நல்ல உள்ளமும் தெய்வ சிந்தனையும் உங்களுக்கு உண்டு. உங்களால் வாழ்ந்தவங்க, நல்ல நன்மைகள் அடைஞ்சவங்க இவங்க ரொம்ப அதிகம்னு சொல்லலாம். அப்படி தான் உங்களுடைய வாழ்க்கை இன்றைக்கி வரைக்கும் வாழ்ந்துட்டுருக்கிறீங்க. உங்களுக்காக நீங்கள் வாழ்ந்ததை விட உங்களோட பிறந்தவங்களுக்காக, பெற்றவர்களுக்காக, உங்களுடைய நட்புகளுக்காகவே நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து வாழக்கூடியவங்க மிதுன ராசி அன்பர்கள். பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, அன்புக்கு அடிபணிச்சவங்கன்னு சொல்லலாம். ஆனால் அதிகாரத்துக்கோ மற்றவங்களுடைய அராஜகத்துக்கோ கட்டுப்பட மாட்டீங்க. அப்பேற்பட்ட நேர்மை, யதார்த்தம் எப்பவுமே உங்களுக்கு உண்டு. இப்படி எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து அழகாக போல்டாக இறங்கி செயல்படுத்தி வாழ்ந்துட்டு இருந்த உங்களுடைய வாழ்க்கையில் கடந்த இந்த அஷ்டமச்சனி கண்டகச்சனி எப்போ வந்ததோ அப்போ இருந்தே நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்தீங்க. அதையும் தாண்டி உங்களுக்கு 9ற்கு வந்த சனி பகவானால் ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும்னு நினைக்கிற நேரத்தில் ஒரு புறம் விரய குரு வந்தார். அதே நேரத்தில் ராகு கேதுக்கள் கரெக்டாக உங்களை கிராஸ் ஆகி ஜென்ம ராகு இப்படி எல்லாம் ஒன் பை ஒன்னாக போகும் பொழுது என்ன ஆயிடுச்சுன்னா அந்த காலகட்டங்கள் உங்களுக்கு பெருசாக எடுபடலை. பட் இப்போ 10ற்கு வந்து இந்த சனி பகவானால் ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்குமா அப்படின்ற எதிர்பார்ப்பில் இருந்தவங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் இருந்த விரய குருவும் இப்போ இருக்கக்கூடிய ஜென்ம குருவும் தேவையில்லாத விரயங்களையும் இனம் புரியாத மன பயத்தையும் பதட்டத்தையும் ஏதோ ஒன்று நம்மளால் முடியும், பட் அதை உடனடியாக செய்ய முடியல. இறங்கி செஞ்சால் இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு மீறி போனால் பார்த்துக்கலாம், நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா பண தட்டுப்பாடு, பணத்துக்காக நம்ம கேட்குற இடத்துல கரெக்டான விதத்தில் எதுவுமே கைக்கூடி வரமாட்டேங்குது. இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் ஏதோ ஒரு விதத்தில் பிரேக் ஆகுது. நாளுக்கு நாள் இங்கே பிரச்சனைகள் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்குது. சாதாரணமாக வாங்கின கடன் இன்றைக்கி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து அதிகரித்து இன்றைக்கி வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டுற அளவுக்கு எல்லாமே பிரச்சனைகள் சூழ்ந்து நிற்கக்கூடிய நிலைமைகளுக்கு ஆளாயிட்டீங்க. அப்போ இதிலிருந்து மீண்டு வரத்துக்கு உண்டான வழிகள் இருக்கா அப்படின்னு எதிர்பார்த்த உங்களுடைய வாழ்க்கையில் சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு நல்ல பலத்தை கொடுத்தது. பட் அதே நேரத்தில் ragu kethu peyarchiகளும் உங்களுக்கு 3ஆம் வீட்டில் கேது இருக்கிறது மிகச்சிறந்த யோகத்தை குறிக்கும். ராகு பகவான் 9ல் நிற்கிறாரு. அப்போது குரு பார்வை எங்கே விழுதுன்னா 7 + 9 + 5ஆம் வீட்டில் விழுது. அப்போ இது எல்லாமே ஒரு பாசிட்டிவ். இப்போது இந்த சனி வக்ர நிலை அடையும் பொழுது அவருடைய வேகம் அதிகரிக்கும், அவருடைய சுழற்சி அதிகரிக்கும். அவர் கொடுக்கறத ட்ரிபிள் மடங்காக அவருடைய வேகத்தில் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த இடத்துல கிரியேட் ஆகிடும். அப்போ என்னென்னா இத்தனை நாளாக நடக்காத சில விஷயங்கள் சடனாக உங்களுக்கு கைக்கூடி வரக்கூடிய ஒரு நேரமாக இது அமையும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா ரொம்ப நாள் திருமண வாய்ப்புகள் தடப்பட்டவங்களுக்கு இப்போ திருமண வாய்ப்புகள் கைக்கூடி வரும். பிடிச்சவங்க ரொம்ப விரும்பிய வாழ்க்கை விலகி போகக்கூடிய நிலைமை மீண்டும் இந்த வாழ்க்கையை ஒன்றிணையக்கூடிய வாய்ப்புகளோ வழிகளோ பிறக்குமா அப்படின்னு நினச்சி ஒரு ஏக்கத்திலையும் மன உளைச்சலையும் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக அதற்குரிய வழிகள் பிறக்கக்கூடிய ஒரு நேரமாக இது அமைய போகுது. அதுலேயும் இதில் பார்த்தீங்கன்னா பூமி வாங்குகிற யோகம், வீடு கட்டக்கூடிய யோகம், அதே நேரத்தில் குடும்பத்தில் தன்னோட பிறந்தவங்களுடைய வாழ்க்கையில் சுபகாரியம், சுப விஷயங்கள், சுப நிகழ்வுகள் குடும்பத்தில் உண்டாகக்கூடிய ஒரு காலமாக இது அமையும். அப்பேற்பட்ட நிலைகள் இந்த இடத்துல உருவாகும். மிதுனராசி அன்பர்கள் எப்பவுமே எதுலையுமே முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு வரைக்குமே பாசத்துக்கு அடிபணிஞ்சு மற்றவர்களுக்காகவே நிறைய விஷயங்கள் விட்டு கொடுத்த உங்களுடைய வாழ்க்கையில் அது என்னன்னே தெரியல. உங்களுக்குன்னா மட்டும்தான் அப்படி நடக்குது. எதெடுத்தாலும் ட்ராப் ஆகுது, எதெடுத்தாலும் பிரேக் ஆகுது. யார் யாருக்கெல்லாம் யார் யாருக்கு எதிரில் நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்களோ அவங்களே உங்களை ஏளனமாக பார்க்கக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் கடந்து வந்துட்டீங்க. இப்போது இது எல்லாத்துக்கும் சேர்த்து பதிலடி கொடுக்குற ஒரு நேரமாக உங்களுக்கு இது அமைஞ்சிருக்கு. அப்போது இந்த காலகட்டங்களில் உங்களுடைய முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணினால் கண்டிப்பாக தொழில் ரீதியில் ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உங்கள் சுய முயற்சியில் கையை ஊனி கரணம் போட்டு இன்னைக்கு பெரிய லெவலில் ஒரு கெப்பாசிட்டியை உருவாக்கி மற்றவர்கள் உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் இருந்தது. இப்படி எல்லா விதத்திலையுமே உங்களுடைய முழு முயற்சிகளில் இறங்கிய நீங்கள் கொஞ்சம் காலகட்டங்களில் இருந்து நிறைய பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. அப்போ அந்த பாதிப்பிலிருந்து மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கணும், ஒரு பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடையணுன்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த நேரத்தில் இந்த சனி வக்ர பெயர்ச்சி வந்து உங்களுக்கு ஒரு சடன் பிக்கப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இது உண்டாக போகுது. அது மட்டும் இல்லை, வேலையில் இருந்த தலைவலி நீங்க போகுது. தீராத சில பிரச்சனைகள், சில டாக்குமெண்ட் பிரச்சனைகள், எப்போவோ நடந்த சில அசம்பாவிதங்களால் சடனாக ஏதோ ஒரு சில மிஸ்டேக்குகளால் இருந்த சில விஷயங்கள் மற்றவர்கள் செய்த தவறுகளை சரி செய்ய உங்களை குற்றவாளியாக்கக்கூடிய நிலைமையும், இதனால் ஒரு வேலைக்கு ஒரு தலைவலி வரக்கூடிய ஒரு நேரமும், என்ன நடக்க போகுதுன்னே தெரியலையே அப்படின்ற ஒரு பயத்தோடு நிற்கக்கூடிய நிலைமையும் சூழ்ந்து நிற்குது. அப்போ இதிலிருந்து மீண்டு வர வழிகள் இருக்கா, ஏதாவது வாய்ப்புகள் நமக்கு அமையுமா அப்படின்ற குழப்பத்தில் இருந்த நீங்கள் இப்போ இறங்கி டீப்பாக செயல்படுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த இடத்துல இருக்கிற பிரச்சனை வந்து மீண்டு வெளியில் வந்துடுவீங்க. அது மட்டும் இல்லை, வேலையிலே நீங்கள் பர்ஃபெக்டாக இருந்தீங்க, பட் அங்கே நீங்கள் யதார்த்தமாக இருந்தாலும் உங்களுக்கு தேவையில்லாதவர்கள் உங்களுடைய பேரை கெடுக்கிற அளவுக்கு தேவையில்லாத சில விஷயங்களில் உங்களை இணைச்சி பேசி உங்கள் மேல் ஒரு பங்க பழி விழக்கூடிய அளவுக்கு சில சூழல்கள் எல்லாமே உண்டாயிருந்திருக்கும். அப்போது வீண் பழிகளும் வீண் மன அழுத்தங்களும் இதிலிருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு அருமையான காலமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இது அமைய போகுது. குறிப்பாக சொல்லணும்னா, கொடுத்த இடத்துல பணம் வரலை, வாங்கி கட்ட வேண்டிய இடத்துல கட்டணும், அதற்கு எதுவும் அரேஞ்ச்மெண்ட் ஆகலைன்ற குழப்பங்களோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், 100% அதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு இது கிரியேட் ஆகிடும், கிளிக் ஆகிடும். கவலைகள் வேண்டியதில்லை. உங்கள் வாழ்க்கையில் நீண்ட நாளாக நீங்கள் நினச்சி இதற்குரிய முயற்சி எடுத்து இதை முடிக்கணும்னு எண்ணிய அந்த காரியங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லையே அப்படின்னு நினச்சி உங்களுக்கு குரு பார்வை 5ஆம் வீட்டில் விழுது. அப்போ 5இல் இருக்கக்கூடிய குரு பார்வையால் ஒரு நல்ல ரிசல்ட்டை நீங்கள் அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. தொழில் ரீதியில் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சாதாரண ஒரு ஓட்டுநராக இருக்கிறேன், ஒரு வாடகை வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன், பட் என்ன டிரைவராக இருக்கிறேன். ஆனால் எப்போவோ நடந்த சில இன்சிடெண்ட்டால் இன்னைக்கு வரைக்கும் எனக்குள்ள ஒரு மனசுக்கு பயம், பதட்டம், ஒரு சில சம்பவம் நடந்ததிலிருந்தே குடும்பத்தில் அந்த வளர்ச்சி, முன்னேற்றம், நிம்மதி இல்லை, நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் டவுன் ஆகிறதே தெரியுது, ஏதோ ஒரு குழப்பங்கள் இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். கண்டிப்பாக அதை பற்றி கவலைகள் வேண்டியதில்லை. இந்த காலகட்டங்களில் அதற்குரிய திருப்பங்கள் கிடைக்கும். ரொம்ப நாளாக வேலை செஞ்சிட்ருக்கேன், கூலியும் கட்டுப்படி ஆகலை, சம்பளமும் எனக்கு முழுமை, இன்னும் கடன் வாங்கி தான் எல்லாத்தையும் செய்கிற மாதிரி இருக்குது. அப்போது நம்ம இடமாற்றங்கள் செய்யலாமா, வேறு வேலைக்கு போகலாமா, இப்படி சில குழப்பத்தோடு இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், அதற்குரிய வாய்ப்பும் உங்களுக்கு அமையும். அப்படி அமைந்தால் அதை பயன்படுத்தி செயல்படுங்க. அதே போல் சிறு குறு தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா மேக்சிமம் மிதுனராசி என்பவர்களுக்கு பல பேருக்கு தொழில் சார்ந்த விஷயங்களில் ஒரு அடி எடுத்து வச்சு நம்ம நல்லபடியாக அமைக்கலான்ற ஒரு யோசனைகள் இருக்கும். கண்டிப்பாக அதற்குரிய வாய்ப்புகளும் வழிகளும் பிறக்கும். இதுலேயும் வேலையில் ரொம்ப நாளாக இப்படியே தான் வந்துட்டு இருக்கிறோம், பட் இதிலிருந்து இன்னொரு நல்ல இலக்கு நோக்கி போக வாய்ப்புகள் இருக்கா, வழிகள் இருக்கான்ற குழப்பமும் இருக்கும். 100% இதற்கு மேல் உங்களுக்கு சனி பயிற்சியும் சரி, வரக்கூடிய காலகட்டங்களில் இருக்கக்கூடிய கிரக பயிற்சிகளும் சரி, எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அருமையான அமைவுகளில் இருக்குது. அதனால் எதை பற்றியும் கவலைகள் வேண்டியதில்லை. துணிஞ்சு இறங்கி செயல்படுங்க. ஒரு நல்ல ரிசல்ட் அடைய போகிறீங்க. நீங்கள் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய நேரமாக இது அமையும். குறிப்பாக அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். ரொம்ப நாளாக கோர்ட்டு கேஸு பிரச்சனை, வாழ்க்கை திருமண வாழ்க்கை ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு நேரமாக இது அமையப்போகுது. உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க எல்லாருமே உங்களை கண்டு ஒரு காலகட்டங்களில் ஆச்சரியப்பட்டவங்க இன்றைக்கி உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைமைகள் உருவாகியிருந்தாலும் அதற்கு மீண்டும் பதிலடி கொடுத்து உங்கள் வளர்ச்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு அமையப்போகுது. ஆரோக்கிய ரீதியில் இருந்த நீண்ட நாள் பிரச்சனைகள் தீரப்போகுது. குறிப்பாக சிலருடைய இதுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் பார்த்திங்கன்னா உங்களுடைய ஷோல்டர் பெயின் ப்ளஸ் நெக் கழுத்து வரைக்கும் அந்த பாதிப்புகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனையிலிருந்து நீ மீண்டும் ரிலீஃப் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பும் வழியும் உங்களுக்கு பிறக்கும். ஆக மொத்தத்தில் மிதுன ராசி அன்பர்களுக்குரிய ஒரு காலமாக இது அமையப்போகுது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளிலிருந்து வளர்ச்சி முன்னேற்றங்களிலிருந்து வேலை வாய்ப்புகள் வரைக்கும் அமையக்கூடிய ஒரு நல்ல காலமாக இது உண்டாக போகுது, உருவாக போகுது. நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் ஜனன ஜாதகம்ன்றது உங்களுக்கு ஒன்று இருக்கும். அதில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க பரல்களில் இந்த பரல்கள் கிரகங்களுடைய பரல்கள் எத்தனைன்றதை பார்த்து ஒருவேளை 3க்கு மேலே 4 5 6 7 8 இருந்துட்டால் டாப் லெவலில் வேலை செய்யும். அதே 4க்கு கீழே 3 2 1 0 ஆயிடுச்சுன்னா நெகட்டிவாக மாறிடும். அதனால் அதை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க. அது உங்களுக்கு பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.